ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava வணக்கம். அனைவருக்குமே வணக்கம். இன்று ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஒரு நாளில் அமாவாசையானது நடக்கின்றது. இந்த அமாவாசை நாளில் நாம் நமது முன்னோர்களை தெய்வமாக நினைத்து கொண்டு இந்த ஒரே ஒரு மந்திரத்தை மட்டும் நாம் கூறினோம் என்றால், அதாவது நம்முடைய முன்னோர்களுக்கு இந்த ஒரு மந்திரத்தை நாம் கூற வேண்டுமாம். இப்படி நாம் கூறுவதனால் நமக்கு அதிகப்படியான அளவில் நன்மைகளானது நடக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கின்றதாம். முன்னோர்களை நினைத்து, அதாவது முன்னோர்களினால் தேவையில்லாத பிரச்சனைகளும் தேவையில்லாத கஷ்டங்களும் மனக்கவலைகளும் நமது குடும்பத்தில் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதாவது முன்னோர்கள் செய்த பாவங்களும் தவறுகளும் அடுத்த சந்ததியை வந்து சேரும். அதே போல் அவர்கள் செய்து சென்ற அந்த தேவையில்லாத பிரச்சனைகளுக்கும் தவறுகளுக்கும் அதனால் நமக்கு வந்து பின்விளைவுகள் வந்து கொண்டே இருக்கும். அப்படி முன்னோர்கள் செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்துக்குமே தீர்ப்பதற்கு நீங்கள் இந்த மந்திரத்தை முன்னோர்களை நினைத்து முன்னோர்களை மனதார நினைத்து கூறுங்கள். உங்களுக்கு ஏழு ஜென்ம பாவங்களிலிருந்து தப்பிக்கலாம். பித்திரு சாபங்களிலிருந்தும் நாம் நீக்கி விடலாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்கு. இந்த ஒரு மந்திரத்தை நாம் பதினோரு முறைகள் கூறி வந்தாலே போதுங்க. இந்த ஒரு மந்திரத்தை யார் கூற சொன்னது என்று பார்த்தோம் என்றால் காஞ்சி மகான் mahaperiyava அவர்தான் அவருடைய பக்தரிடம், நீங்க அமாவாசை எப்பொழுதெல்லாம் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் இந்த ஒரு மந்திரத்தை நீ கூறிவிடு, உன்னுடைய முன்னோர்களின் புகைப்படத்திற்கு முன்பு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீ கூறிப்பார், உனக்கு இருக்கின்ற பாதி பிரச்சனைகள் இதிலேயே கழிந்துவிடும். நமது முன்னோர்களால், அதாவது முன்னோர்கள் செய்த தவறுகளினால் அந்த பிரச்சனை தான் நம்மளை வந்து தொடர்ந்து நமக்கு கஷ்டத்தையும் தேவையில்லாத மனக்கவலைகளையும் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். நாம இதை மட்டும் செய்தோம் என்றால் நமக்கு இருக்கின்ற மொத்த பிரச்சனைகளுமே தீர்ந்து விடுமாம். எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை மட்டும் செய்து பாருங்கள். இதனால் உங்களுடைய வாழ்க்கையும் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல அதிக அளவில் வாய்ப்புகளானது இருக்கின்றது. காஞ்சி மகானை நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்கள். அது என்ன மந்திரம் என்று காண்பதற்கு முன்பாக மறக்காம நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த அமாவாசையானது மாலை ஆறு நாற்பது மணி வரை இருக்கிறது. அதற்குள் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த ஒரு மந்திரத்தை உங்களது முன்னோரின் புகைப்படத்திற்கு முன்பு நின்று கொண்டு கூறலாம். எனவே தவறாமல் இந்த ஒரு செயலை நீங்களும் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு செயலை செய்து வர சொல்லுங்கள். அச்சுதாய நமக, அனந்தாய நமக, கோவிந்தாய நமக, கேசவ நாராயண மாதவ கோவிந்த விஷ்ணு மதுச மதுசூதன திரிவிக்ரம வாமனா ஸ்ரீதரா ரீசகேச பத்மநாபா தாமோதரா. இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை பார்த்து நாம் பதினோரு முறைகள் கூறிவிட்டு நம்மளுடைய முன்னோர்களிடம் நம்முடைய வேண்டுதலை வைத்தால் கட்டாயம் நடக்குமாம். முடிந்தால் இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதற்கு முன்பாக உங்களுடைய கட்டை விரல் இருக்குல்லவா, அதுல புல், அதாவது தர்ப்பை புல்லை நீங்க ஒரு முடிச்சு போல கட்டி அதை உங்க கையில கட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கூறுங்கள். கட்டாயமாக உங்களுடைய முன்னோர்களின் சாபமானத்தை நீங்கும், முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு வந்து இருக்கின்றது. எனவே தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை செய்து பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுடைய குடும்பத்துக்கு நன்மைகள் நடந்து நடக்கும். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா.